கேரளால மனிதர்களின் மூளையை தின்னும் அமீபா வைரஸ் பரவி வருவதா சொல்லப்படுது. இந்த நோய் அண்டை மாநிலமான தமிழ்நாட்டிலையும் பரவக்கூடும் என்ற அச்சம் இப்போ எழுந்திருக்கு. கேரளாவின் கோழிக்கோடு பகுதியில ஒரு சிறுமிக்கு மூளையை தின்னும் அரிய வகை அமீபா பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவர்கள் எவ்வளவு முயன்றும் கூட அவரை காப்பாற்ற முடியாம போயிருக்கு. அதாவது அந்த சிறுமியின் மரணத்திற்கு காரணத்தை கண்டறிய சோதனை நடத்தப்பட்டதுல அமீபிக் மூளை அழற்சியே சிறுமியின் மரணத்திற்கு காரணம் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த நோய் எந்த அளவுக்கு ஆபத்தானது, இதை தடுப்பது எப்படின்னு இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அமீபிக் மூளை அழற்சி அப்படின்றது நீர்நிலைகள், ஆறுகள் மற்றும் ஓடைகள்ல இருந்து பரவும் ஒரு ஆபத்தான தொற்று நோய். இது Naegleria fowleri என்ற அமீபாவால ஏற்படுது. அசுத்தமான ஏரிகள் மற்றும் ஆறுகள் போன்ற நீரில் இது வேகமா வளர செய்யும். இந்த தண்ணியில நீச்சல் அடிக்கும் போது மூக்கு வழியா இந்த அமீபா உடம்புக்குள்ள போகுது. மூக்கு வழியா நுழையும் இது நேரடியா மனிதனுடைய மூளையை தாக்கவும் செய்யுது. அதுவும் இந்த அமீபா உடலுக்குள் நுழைந்த சில நாட்கள்ல தலைவலி, காய்ச்சல், குமட்டல் மற்றும் வாந்தியும் ஏற்படும். இன்னும் சொல்ல போனா இந்த வகை அமீபா தாக்குனா கிட்டத்தட்ட 97% நோயாளிகள் உயிரிழக்கவும் செய்யறாங்க. பயப்படாதீங்க. இந்த அமீபா தொற்று நம்ம கிட்ட வராம இருக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்பர் 1, நன்கு பராமரிக்கப்படாத குளங்களுக்கு சென்று குளிப்பதை தவிர்க்கணும். இரண்டாவது, தண்ணீர் குறைவாக இருக்கக்கூடிய நீச்சல் குளங்களுக்கு செல்வதை தவிர்த்து விடுவது நல்லது. மூன்றாவது, இந்த அமீபா மூக்கு மூலமா உடலுக்குள் போகும் அப்படின்றதுனால டைவ் அடிப்பது தவிர்த்து விடலாம். நாலாவது, மாசடைந்த ஏரிகள் மற்றும் குளங்கள்ல குளிப்பதை தவிர்க்கணும். அஞ்சாவது, நீங்க போகக்கூடிய நீச்சல் குளங்கள்ல கிருமி நாசினியான குளோரின் கலக்கப்பட்டு சுத்தமா பராமரிக்கப்படுதா அப்படின்றத நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஆறாவது, இந்த தொற்றுக்கு குழந்தைகளே அதிகம் பாதிக்கப்பட்டதுனால நீர்நிலைகளுக்கு போகும்பொழுது ஸ்விம்மிங் நோஸ் கிளிப் பயன்படுத்த வேண்டும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஆத்துல, குளத்துல அண்ட் ஸ்விம்மிங் பூல்ல போய் குளிக்கிறவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.